கலைகள், முன்கோபம் ஆகியவைகளை ஜாதகர்களுக்கு தரும். அடுத்தபடியாக அதாவது மேஷத்துல வந்து சூரியன் உச்சம் பெற்றிருப்பாரு. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். நேரம் என்பது விலை மதிக்க முடியாத ஒரு அரிய பொருள். ஒரு நிமிடம் போனாலும் நமக்கு அது திருப்பி கிடைக்காது. அதான் காலம் பொன்னானது, கடமை கண்ணானது என்பதை எண்ணத்தில் நிறுத்தி நாம் செயல்பட வேண்டும். தொடர்ந்து இந்திய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய தேதி 31ஆம் தேதி 1ஆம் மாதம் 2026 சனிக்கிழமை, தை மாதம். இன்றைய சூரிய உதயம் 7:30க்கு, சூரிய அஸ்தமனம் 7:22க்கு. இன்றைய திதி வளர்பிறை திரியோதசி. வளர்பிறை திரியோதசி முடியும் நேரம் இன்று காலை 10:56க்கு. அதன் பிறகு சதுர்தசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் புனர்பூசம். புனர்பூசம் நட்சத்திரம் முடியும் நேரம் ஆங்கில தேதியின் முறைப்படி 1ஆம் தேதி நாளை அதிகாலை 4:04க்கு முடிவடைந்து பூசம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 11:57 12:56 வரை. மாலை வேளையில் 6:23 7:22 வரை. தொடர்ந்து 7:22 8:50 வரை. ராகு கால நேரம் காலை 10:28 11:57 வரை. யமகண்ட நேரம் மதியம் 2:55 4:24 வரை. கூலிகன் காலை 7:30 8:59 வரை. சந்திராசிரம ராசி இன்று விருச்சக ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் இரவு 10:31க்கு முடிவடைந்து அதே வேளையில் தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு எதிர்ப்பு, ரிஷப ராசிக்கு சாந்தம், மிதுன ராசிக்கு தடங்கள், கடக ராசிக்கு வரவு, சிம்ம ராசிக்கு மகிழ்ச்சி, கன்னி ராசிக்கு திடம், துலாம் ராசிக்கு அமைதி, விருச்சக ராசிக்கு களிப்பு, தனுசு ராசிக்கு செலவு, மகர ராசிக்கு பாராட்டு, கும்ப ராசிக்கு அலைச்சல், மீன ராசிக்கு ஆதரவு. தொடர்ந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால், ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள மிக முக்கியமான விஷயம்தான். அடிப்படை ஜோதிடம் அறியாதவர்களுக்கு இது ஒரு சிறிய விளக்கம். உங்களுடைய ஜாதக கட்டம் இருந்தால் அதை எடுத்து வைத்துக்கொண்டு நீங்கள் இதை கவனித்து பாருங்கள். அதாவது 9 கிரகங்களும் 12 ராசிகளில் இடம்பெறுகின்றது அல்லவா? அதன் நிலை, அதனுடைய செயல்பாடு என்ன என்பதை பார்ப்பதற்கு தான் உங்களுடைய ராசி கட்டத்தை எடுத்து வைத்துக்கொண்டு நான் கூறுவதை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு சூரியன் முதலாவது நம்ம சூரிய கிரகத்தை பார்ப்போம். சூரியன் நட்சத்திரம்தான், ஆனாலும் ஜோதிட வழக்கப்படி நம்ம கிரகம் என்று கூறி நம்ம அதனுடைய பலன்களை சொல்லுவோம்.
மேஷத்தில் சூரியன் இருந்தால், அதாவது மேஷத்தில் வந்து சூரியன் உச்சம் பெற்றிருப்பார். இந்த மாதிரியான ஒரு உங்களுக்கு நீங்கள் எந்த ராசிக்காரராக இருந்தாலும் சரி, எந்த லக்கணக்காரர்களாக இருந்தாலும் சரி, மேஷத்தில் சூரியன் இருந்தால் என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று ஒரு 6 ராசிக்கு பார்ப்போம், நாளைய தொடர்ச்சி ஒரு 6 ராசிக்கு பார்ப்போம். இப்படி 9 கிரகங்களுக்கும் பலன்கள் நம்ம சொல்ல போகிறோம், அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போவோம். சூரியன் மேஷத்தில் இருந்தால் மேஷத்திலே சூரியன் உச்சம் பெறுகிறார். செயல்திறன் அதிகரிக்கும், புகழ், யுக்தி, பணம், அதிகாரம், தலைமைத்துவம், கம்பீரம் ஆகியவற்றை ஜாதகர்களுக்கு அதிகம் இருக்கும். ஆனால் முன் கோபமும் இருக்கும், ஒரு முணுமுணுப்போடு இருப்பார்கள். கடுகடுப்பு, முணுமுணுப்பு, அவசரம், ஆணவம் ஆகிய குணங்களும் இவர்களுக்கு இருக்கும். அதே சூரியன் ரிஷபத்தில் இருந்தால் ரிஷபத்தில் சூரியன் பகை என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் ஜோதிட சாஸ்திரத்திலே. மந்த குணம் இருக்கும், முகஸ்துதி பார்ப்பார்கள் இவர்கள். பெண்களிடம் பகை ஆகியவை ஏற்படும். இசைஞானம், வாசனை திரவியத்தில் தொழில், சுக வாழ்வு, சுகபோகம், புத்தி கூர்மை, சமூக மதிப்பு, தந்திரம், சுய சிந்தனை, தன்னம்பிக்கை ஆகியவையும் சுபர் வீட்டில் ஏறியிருந்தால் தரும். அதாவது இந்த இடத்துல சுபரும் கூட இருந்தால் இவர்களுக்கு இதெல்லாம் தரும். ஆனால் பொதுவாக சூரியன் இங்கிருந்தால் இந்த பலன்கள் இவர்களுக்கு உண்டு. அதே போல சூரியன் மிதுனத்தில் இருந்தால் மிதுனத்தில் சூரியன் பகை பெறுகிறார். செல்வம், சாந்தம், கல்வி, சாஸ்திர ஞானம், கூச்சம், பேச்சாற்றல் ஆகியவைகளை ஜாதகருக்கு தரும். சூரியன் கடகத்தில் இருந்தால் கடகத்தில் சூரியன் பகை பெறுகிறார். பயணம், மனோபயம், மந்தம், சிறு நோய்கள், சுதந்திரம், விஞ்ஞான கல்வி, நுண்ணிய கலைகள், முன்கோபம் ஆகியவைகளை ஜாதகர்களுக்கு தரும். அடுத்தபடியாக சிம்மத்தில் சூரியன் இருந்தால் சிம்மத்தில் வந்து சூரியன் ஆட்சி பெறுகிறார், அவருடைய சொந்த வீடு, அதில் இடம் பெற்றிருந்தால் மன உறுதி, திடமான முடிவு, அதிகாரம், தலைமை, புகழ், தைரியம், ஊக்கம், பேச்சாற்றல், கம்பீரம் ஆகியவற்றை தரும். அதே சூரியன் வந்து கன்னியில் இருந்தால் கன்னியில் சூரியன் பகை பெற்றிருப்பார். புலமை, கணிதம், கலைஞானம், கல்வி, மத ஞானம், செல்வம், ஞாபக சக்தி, மென் தேகம், பொன் எண்ணம் ஆகியவற்றை ஜாதகருக்கு தரும். பெண் எண்ணம் ஜாதகருக்கு தரும். சரிங்களா? அடுத்தது இன்னும் 6 ராசிக்கு நாளைய தொடர்ச்சியில பார்ப்போம். நன்றி, வணக்கம்.